ஹாய், இன்னைக்கு பாப்பாவை கூட்டிகிட்டு ஸ்கூல் தான் போயிருந்தோம். போன இடத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, உள்ளே நுழையும் போது ரெண்டு குட்டி பூனைங்க இருந்ததுங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப குட்டியாக இருந்தது. ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி போட்ட குட்டியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இங்கே வந்துச்சு, இது அம்மா எங்கே போச்சுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப பாவமாக இருந்துச்சு. ஒரு ஓரமாக உட்காந்துட்டு இருந்துச்சுங்க. அதுங்க இங்கே வந்து ஏதோ வழி தெரியாமல் இங்கே வந்து உட்காந்துருச்சுங்க. ஆனால் இந்த பிள்ளைங்க கிட்ட இதுங்க பட்ட பாடு இருக்கே, இது இதுங்க மூணு தான். இங்கே பக்கத்தில் நிற்கிறது ரெண்டுமே ட்வின்ஸு, எங்கள் பாப்பா, இவங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த பூனையை பிடிக்கவும் தூக்கவும் தடவவும் அந்த மாதிரியே பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் உள்ளே வந்த உடனே ஃபஸ்ட்டு உள்ளே நுழ பா பூனையை பார்த்துட்டு தான் ஸ்கூலுக்குள்ளேயே போனோம். எங்கடா இவங்கெல்லாம் காணாமேன்னு எட்டி பார்த்தா, வெளியில் போய் பூனையை தானே பார்க்குறேன்னு போனால் என்ன இவ்வளோ நேரம் பண்ணுறான்னு நாங்கள் தான் நின்றுட்டு இருந்தேன். எட்டி பார்த்தா பூனையை பிடிச்சி தடவிக்கிட்டு உட்காந்துட்ருக்காங்க. ஸோ அவங்க தொடக்கூடாது, நசுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன். கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. விளையாடிட்டு இருக்கையிலே சண்டை, எனக்கு இந்த பால் வேணும், அந்த டாய்ஸ் வேணும்னு. யார் எந்த டாய்ஸ் எடுக்கிறாங்களோ அந்த டாய்ஸ்க்கு தான் சண்டை வரும். அது வரைக்கும் அது சும்மாவே கிடக்கும். அப்போல்லாம் யாருமே எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் அந்த பொருளை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு தான் அது வேணும் அப்படின்னு ஒரு சண்டை வரும். சரி ஓகே வாங்க மறுபடியும் போய் அந்த பூனையவே பார்க்கலாம், இங்கே இருந்தால் சண்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் நானே கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போனால் மறுபடியும் பூனையை பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன ஒன்றா அந்த கேட்டு லாக்கில் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, ஏன்னா பக்கத்தில் ரோடா வண்டி சர சரன்னு போயிட்டு வந்துட்டுருக்கும். அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்கும். அப்புறம் நான் கூடயே இருந்தனால மேனேஜ் பண்ணிக்கிட்டேன். இந்த பக்கம் பூனையை பார்த்துட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா குரங்குங்க ஒரு பக்கம் அட்டகாசம், இங்கிட்டு வந்து இந்த பக்கம் பால்வாடியில் கிச்சனுக்குள்ளே போகிறது, அதை எடுக்கிறது இதை எடுக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்துச்சு. மொதல் நீங்கள் உள்ளே வாங்கன்னு மறுபடியும் நான் உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அவங்க விளையாடிட்டு இருந்தாங்க எல்லோரும் ஸ்கூலில். அப்புறம் விளையாடி முடிச்சதுக்கப்புறமா சரி வீட்டுக்கு போ அப்படின்ட்டு பாப்பாவுக்குலாம் கொஞ்சம் சாப்பாடு ஊட்டிட்டு அப்படியே வெளில கூப்பிட்டு வந்தோமா. கூப்பிட்டு வரும்போது பார்த்தா அந்த பூனைங்க தான் ரொம்ப பாவமாக இருந்துச்சுங்க. ஏன்னா வெயில் ஓவர் வெயில், இதுக்கு முன்னாடி வரைக்கும் வெயில் தெரியவே இல்லை. இப்போ பார்த்தா அவ்வளோ வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுங்களுக்குலாம் ஒரு மாதிரி மயக்கமாயிடுச்சா என்னன்னு தெரியல, ஒரு மாதிரியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் இதே ஹஸ்பண்ட் இந்த இடத்துல இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த பூனைங்களை அந்த பிள்ளைங்களை டச் பண்ணவும் விட்டுருக்க மாட்டாங்க. அதுக்கு ஏதாவது கொண்டாந்து பால் கீழே ஊற்றி பிஸ்கட் கிஸ்கட் போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம குவார்ட்டர்ஸ்லேருந்து அவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வர முடியாது. ரெண்டாவது வந்துட்டு இந்த பூனை எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியலையா, அதனால் எங்களுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் பார்த்தா செம மழை, செம காற்று. நேற்று கூட்டின இடம் மாதிரியாக இருக்குது, அப்படி இருந்துச்சு. சரி, நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.